வணக்கம். Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இதே வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடை தான் பார்க்க போகிறோங்க. Front elevation and gate design எல்லாமே நல்லா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைனில் லேசர் கட் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு செங்கல் கட்டடம் தாங்க. மொத்தம் 2 சென்ட் லேண்டில் கட்டிக்கிறாங்க பிளான் பண்ணி. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் வந்துடுது. போர்ட்டிகோவில் மாடி படிக்கட்டே உங்களுக்கு ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் வந்துடுது. வீட்டோட லெஃப்ட் ரைட் சைடில் மாடிப்படிக்கு போகிற எல்லா ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே போர்ட்டிகோலே நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துட்டாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால்லே உங்களுக்கு டிவி யூனிட்கான டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி பூஜை ரூமும் தனியாக செப்பரேட்டாகவே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பெயிண்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டில் இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிச்சன் 6க்கு 8ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேஸான பெரிய சைஸ் கிச்சனாகவே இருக்குது. ஃபுல் கபோர்டு ஒர்க் பண்ணி மாடல் கிச்சனுக்கு ரெடியாக இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதுலேயும் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டாங்க. பூஜை ரூம் ஒர்க்கும் தனியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. அதுலேயும் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க கம்ப்ளீட்டாக. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோயில்வழியிலேருந்து வீரபாண்டி போகக்கூடிய ரோட்டில் ஸ்ரீநகர் பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு மொத்தம் 2 சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தேடி நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பாலா. இதே மாதிரி காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலத்தை நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடு கரெக்டாக கோயிலூர்லேருந்து வீரபாண்டி போகக்கூடிய ரோட்டில் அமைஞ்சிருக்குது. கோயிலூர்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர். வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 2 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது. கண்டிப்பாக வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.